வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக கோவை புதூர் வெஸ்டர்ன் ரிங் ரோடு, தீத்திப்பாளையம் பேரூர் அழகான வழியும் உள்ளது. G-SQUARE பேக் சைடு பின்புறம். G ஸ்கொயரின் ரேட் 12.75. அதற்கு பின்னால் நாங்கள் தருவதோ மிகவும் அருமையான பகுதி விலை. ஹைடெக் சிட்டியில் குறைந்த விலைக்கு நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். நீங்கள் வரும்பொழுது ஒரு 5-6 இடத்தை உங்களுக்கு காண்பிக்கின்றோம். வாருங்கள், பாருங்கள். நீங்கள் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.